அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜிம் ரோன் என்று சொல்லக்கூடிய எழுத்தாளர், ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரும் கூட, அவர் ஆண்ட் பிலோசபி, எறும்புகள் தொடர்பான ஒரு தத்துவத்தை பற்றி பேசுகிறார். அதில் சொல்றார் என்னண்டா, எறும்புகள் கிட்ட இருந்து படித்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான 4 விஷயங்கள் எங்களுக்கு இருக்குதுன்னு சொல்றார். அதில் முதலாவது தான் என்னன்னு பார்த்தோம்னா, அவர் சொல்றார், எறும்புகள் தனக்கு ஒரு டெஸ்டினேஷன், நான் இங்கே தான் போகணும் என்று முடிவெடுத்து தன்னை பயணத்தை ஆரம்பிச்சிருச்சென்றால் போகிற வழியில பல்வேறு தடைகள் வரும். உதாரணத்துக்கு பார்ப்பீங்கன்னா, ஒரு ஸ்டிக் இருக்குது, இல்லை ஒரு கல் இருக்குதுன்னு கண்டால் அதில் வழியில அது என்ன செய்யாதுன்னு கண்டால், ஐயோ தடை இருக்குதுன்னு சொல்லி போட்டு திரும்பி வராது. அது என்ன செய்யும்னு கண்டால் அந்த தடையை தாண்டி மேலால ஏறி போவும், அல்லது அதுக்கு கீழே இறங்கி போவும், இல்லை அதை சுற்றி போவும். சமாவும் என்ன செய்யும் என்று கண்டால் தன்னோட டெஸ்டினேஷன், தான் போக நினைச்ச இடத்த போய் அடையும் என்று சொல்றார். இதுல எங்களுக்குள்ள படிப்பினை என்னன்னு கண்டால், மனிதன் என்று சொல்றன்னு ஒரு விஷனோட வாழணும். அந்த விஷனோட வாழ்ற நேரம், அதை நோக்கி ஒரு பயணம் போற நேரம் என்ன நடக்கும் என்று கண்டால், ஒப்வியஸ் சில பிரச்சனைகள், தடைகள் வரத்தான் செய்யும். அந்த தடைகள், பிரச்சனைகளை கண்டு என்ன செய்யப்படாதுன்னா மனுஷன் துவண்டு போகப்படாது. தன்னுடைய கனவு என்ன செய்யப்படாதுன்னு கண்டால் அதுக்காக வேண்டி கிவ் அப் பண்ணப்படாது. மாறாக என்ன செய்யணும் என்று கண்டால், இதுக்கு என்ன மாதிரி ஆன ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கலாம், இந்த பிரச்சனையை ஓவர் கம் பண்றதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸ் தேவைப்படும் சொல்றதை சிந்திச்சு சமம் அதுக்குள்ள சொல்யூஷனை கண்டுபிடிச்சு என்ன செய்யணும்னு கண்டால் அந்த பயணத்தை போய் முடிக்கணும். சொல்லுவாங்க, if there is a will, there is a way. எவ்வளவு நாங்கள் உறுதியாக இருக்கிறோமோ அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் என்று, எவ்வளவு எங்களோட கனவு எங்களோட மனதில் ஆழமாக பதிஞ்சிருக்குதோ நான் இந்த இடத்தை போய் சேர வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யும் கண்டால் எங்களுக்கு பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்றார். ரெண்டாவது விஷயம் எறும்புகள் இருந்து படிச்சு கொள்ள வேண்டியது, எறும்புகள் எப்படின்னு கண்டா ஹார்ட் ஒர்க்கிங் செய்யக்கூடிய, இன்னிலன்ற மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. எந்த அளவுக்குன்னு கண்டா ஒரு எறும்பு என்ன செய்யக்கூடியதா இருக்கும்னு கண்டா தன்னை விட 10 மடங்குல இருந்து 50 மடங்கு வரை, 10 to 50 times அந்த பாடி வெயிட்டை விட என்ன செய்யும்னு கண்டா கூடுதலான பாரத்தை சுமந்து கொண்டு போகக்கூடிய ஆற்றல் படைச்சது தான் எறும்புகள். நாங்களுமே சொல்லுவோம் என்னண்டா, ஒருத்தர் ஹார்டாக ஒர்க் பண்ணுறதை பார்க்குற நேரம் எறும்பு மாதிரி பிஸியாக இருக்கிறார், எறும்பு மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுறாருன்னு சொல்லுவோம். ஆகவே ஒரு மனிதன் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கணும் என்றிருந்தால் கட்டாயமாக என்ன செய்யணும் என்று கண்டால் ஹார்ட் ஒர்க் என்று சொல்ற ஒரு பண்பை மனிதன் தனக்குள்ளுக்கு இன்கால்கேட் பண்ணிக்கொள்ளணும் என்று சொல்ற. மூன்றாவது விஷயம், அதுதான் என்னன்னு கண்டா, எறும்புகள் எப்பவுமே என்ன செய்யும் கண்டால் எதிர்காலத்தை சிந்திச்சு நிகழ்காலத்தில் அதுக்காக வேண்டி தயாரிப்புகளை செய்யக்கூடியதா பண்புள்ளதா இருக்குது. அது எப்படின்னு பார்த்தோம்னு கண்டா, சம்மர் சீசன் இருக்கிற நேரம் எறும்புகள் வெளியில ஓடி திரிஞ்சு சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனா எப்பவுமே மறந்துட மாட்டாங்க என்னன்னு கண்டால், எங்களுக்கு இது முடிகிற நேரம் வின்டர் சீசன் ஒன்று வரும். அந்த வின்டர் சீசன்ல எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்றதுக்கு வெளியில வர இயலாது, வந்தால் உயிரிழந்துருவோம் என்று சொல்றது தெரிஞ்சதுனால அதுகள் என்ன செய்யும் என்று கண்டால், அதுக்கு அந்த வின்டர் சீசனுக்கு தேவையான உணவுப் பொருளை முன்கூட்டியே சேமிச்சு வச்சு கொள்றதுக்குள்ள வேலைகளை அந்த சம்மர் சீசன்லேயே செய்வாங்க. ஸோ இதிலிருந்து நாங்கள் எடுக்க வேண்டிய பாடம் என்னன்னு கண்டால், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்பவுமே ஸ்மூத்தாக இருக்காது, எப்பவுமே ப்ரோக்ரஸ்ல இருக்காது. பிரச்சனைகள் வரும், டவுன் டேர்ன் வரும். உதாரணமாக நாங்கள் எதிர்பார்த்த ஒரு பிரச்சனை இல்லை இந்த கொரோனான்னு சொல்ற பிரச்சனை. ஆகவே எங்களுக்கு நாங்கள் வளமாக இருந்த காலத்தில் எதையோ சேமிச்சு வச்சிருந்தோம் என்று கண்டால், எங்களுக்கு நேரம் இருந்த காலத்தில் ஏதோ ஒன்று கல்டிவேஷன் வீட்டுள்ளுக்கு சின்ன அமைப்புலையாவது செஞ்சு வச்சிருந்தோம் என்று கண்டால், இந்த பிரச்சனையான காலத்தில் என்ன செஞ்சிருக்கலாம் என்று கண்டால் அழகாக முகம் கொடுத்திருக்கலாம். ஸோ அவர் சொல்கிற மெசேஜ் என்னன்னு கண்டால், மனிதர்கள் என்ன செய்யணும் என்றால், இந்த எறும்புகள் மாதிரி தாங்க வளமாக இருக்கிற உழைக்கிற காலத்தில் தனக்கு என்ன செய்யணும்னு கண்டால் ஒரு பகுதியை சேமிப்பை செஞ்சு கொண்டே வரணும். ஏனென்று கண்டால் ஒரு பிரச்சனையான காலம் வர்ற நேரம் என்ன செய்யலாம் என்று கண்டால் தன்னை சேமிப்பை பயன்படுத்தி தன்னை இந்த பிரச்சனையை அழகாக முகம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்கிறார். நாலாவது விஷயம், எறும்புகள்ல இருந்து படிக்க வேண்டிய விஷயம், அந்த வின்டர் சீசனில் அவங்கெல்லாம் கூடுகளுக்குள்ளுக்கோ அடைஞ்சு கிடக்கிற காலம், வெளியில வரையில அது வந்தால் இறந்து போயிட்டுருவாங்கன்னு சொல்ற அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னு கண்டால், தங்களுக்குள்ளுக்கு எனர்ஜி ஏற்றி கொள்றதுக்காக வேண்டி, தங்கள் ஒரு எந்தூசியஸ்டிக்காக வச்சு கொள்றதுக்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னு கண்டால், ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசிட்டிவான செய்திகளை பேசிக்கொள்ளுவாங்க. நெகட்டிவாக பேசி தங்களோட எனர்ஜியை சக் பண்றதுக்கு பதிலாக ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் என்ன செய்வாங்கன்னு கண்டா வந்து அடுத்தவங்களுக்கு எனர்ஜி பூஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி என்ன செய்வாங்கன்னு கண்டா, ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிற நேரம் சொல்லுவாங்க, இந்த வின்டர் சீசன் மிச்ச காலம் இருக்காது, வெரி சூன் அது இல்லாமல் போய் எங்களுக்கு திருப்பி சம்மர் சீசன் வரும். அந்த சீசன் வர்ற நேரம் நாங்கள் பழையபடி வெளியில் போகலாம், வெளியில் போய் என்ன செய்யலாம்னு கண்டால் வந்து எங்களுக்கு பழையபடி ஓடி ஆடி திரியலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்கிற மெசேஜை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ளுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் என்ன செய்வாங்கன்னு கண்டா அவங்களுக்குள்ளுக்கு மெயின்டைன் பண்ணுற நேரம் அந்த என்ன செய்யுதுன்னா அவங்களுக்கு ஒரு வகையான எனர்ஜியை, எந்தூசியஸ்ட்டை கொடுக்கும், ஒரு ஹோப்பை கொடுக்கும். எஸ், இந்த பிரச்சனை மிச்ச காலம் இருக்காதுன்னு சொல்கிறேன்.